வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ராசி பலன்களோடு சேர்த்து தசாபுத்தி பலன்களை நான் பதிவு பண்ணிகிட்டே வரேன். ஒரு சில கிரக பயிற்சிகள் நிறைய மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த கிரக பயிற்சிகள் மாற்றங்களை கொடுக்க காலதாமதங்களை எடுத்துக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த கிரகம் அமர்ந்த இடம் அதை பொறுத்து தான். ஒரு சிலருக்கு வந்து அந்த பயிற்சிக்கு முன்னாடி நன்மை நடக்கலாம், இல்லை அந்த பயிற்சியான பிறகு நன்மை நடக்கலாம். இது மாதிரி இருக்குது. அது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து. நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு ஜாதகம் பார்க்கும்போது, நீங்கள் இந்த ராசி, இந்த நட்சத்திரம், உங்களுக்கு இந்த தசை நடக்குது, இந்த கிரகம் இங்கிருந்து இந்த பலன்களை கொடுக்கும், அதாவது நன்மையை கொடுக்கும், அப்படி இல்லைன்னா தீமையை கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க விளக்கமாக சொல்லுவாங்க. அந்த பலன்களை வந்து ராசி பலன்களோடு சேர்த்து தசாபுத்தி பலன்களாக நான் பதிவு பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மகர ராசி, உத்திராடா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு அதிசாரமாக குரு பயிற்சி ஆகிறார். இது தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்கும், எந்த தசை நடந்தால் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும், எந்த தசைக்கு சிறப்பு, இந்த குருவுடைய பயிற்சியும் குரு பார்க்கக்கூடிய இடங்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினா உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை வரும். அதன் பிறகு குரு தசை முப்பத்தெட்டு டு ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி சனி தசை ஐம்பத்தி நாலு டு எழுபத்தி மூணு, இது மாதிரி. அதன் பிறகு புதன் தசை. இப்போ திருவோணத்துக்கு அஞ்சு வயது வரைக்கும் தசா புத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை வரும். அதாவது பன்னெண்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் ராகு தசை வரும். அதன் பிறகு முப்பது டு நாற்பத்தி ஆறு குரு தசை, நாற்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பதினேழு வருடங்கள் புதன் தசை. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயசு வரைக்கும் ராகு தசை வருது அப்படின்னாக்கா இருபது டு முப்பத்தி ஆறு குரு, முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தஞ்சு சனி, ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் புதன் தசை. இளம் வயதில் வரக்கூடிய தசை எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு தசை. இந்த உத்திராடா நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இல்லாமல் திருவோண நட்சத்திரக்காரர்களும் நிறைய கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் இந்த ராகு தசையில் இளம் வயதில், அதாவது ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே அவங்களுக்கு டோட்டலாக ராகு தசையில் வந்துடுவாங்க. உத்திராடா நட்சத்திரம்னா இருபது வயசுக்கு மேலே, திருவோணம் அப்படின்னாக்கா ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே, அது இளம் வயசில் ஒரு பாதி போயிடும். கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசுக்குள்ளே படிப்பெல்லாம் முடிச்சிருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து வருடங்கள் வரலாம், உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. அவிட்டத்துக்கு இருபது வயசுக்குள்ள, இப்போ ராகு தசை எப்படி இருந்தால் யோகம்? ராகு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கோச்சார ரீதியாக அந்த வீடு கொடுத்த கிரகம் சனி, அவர் வந்து அவருக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறாரு. இப்போ வக்கர நிவர்த்தி ஆயிடுவார் இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆனால் சனியோட இருக்கிற இடத்துக்கு குருவுடைய பார்வை. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குரு அதிசாரமாக வரும்போது இப்போ ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ராகு இருக்கக்கூடிய இடத்த, அதாவது கோச்சார ரீதியாக ராகுவை பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்த்தார். இப்போ அதிசாரமாக வரும்போது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை பார்க்குறார். உங்களுக்கு ராகு தசையில நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் எல்லாம் இருந்தது. எது சார்ந்த ப்ராப்ளம்னாக்கா திருமண வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம் கொடுத்தது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறது, இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா இப்போ ஏழரை சனி வரும்போது நல்ல பலன்களை கொடுக்காது. இப்போ ரிஷப லக்கணம் அப்படின்னாக்கா ரிஷப லக்கணத்துக்கு வந்து ராகு தசை வந்து புதனோட வீட்டில இருந்து பண்ணுதுன்னு வச்சுங்களேன். அதாவது மகர லக்கணமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டில், அதாவது புதனோட வீட்டில் இருந்து தசை பண்ணுது. ஒன்பதுன்னா பாகிஸ்தானாதிபதி. இப்போ பாகிஸ்தானாதிபதி தசை மாதிரி தான் அந்த ராகு வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும். அதே அந்த வீடு கொடுத்த கிரகம் புதன், அவருக்கு எட்டாம் இடத்துல, அதாவது மேஷ ராசியில இருந்தாலோ இல்லை ஆறாம் இடத்துல இருந்தாலோ, அதாவது சனியோட வீட்டில் இருந்தாலோ, பனிரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோட வீட்டில் இருந்தாலோ, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, கேதுவோட போய் சேரக்கூடாது. இது மாதிரி சேர்ந்துச்சுனாக்கா உங்களுக்கு அந்த நல்ல பலன்களை கொடுக்காது. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், இது மாதிரி எல்லா கிரகத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம், எல்லா ராசி கட்டத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, ராகு அந்த வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தா அந்த ஏழரை சனி உங்களை விட்டு வச்சிருக்கும். அந்த ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுனாக்கா ராகு தசை அப்படிங்கிறது பாடாப்படுத்திருக்கும். அது வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணுவாங்க, வேலையில பிரச்சனை கொடுத்துருக்கும், வேலையில நிம்மதி இருக்காது, வேலையே கிடைச்சிருக்காது, வேலை கிடைச்சிருந்தாலும் சம்பளம் அது இதுன்ட்டு அப் அண்ட் டவுன்ல தான் நிறைய இருப்பாங்க. ஏறு முகம் இறங்கு முகம், ஒரு நாள் போல இருக்காது. ஒரு நாள் வருமானம் வரும், ஒரு நாள் காணாமல் போகும். பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு நல்ல பணத்தை கொடுத்துட்டு மொத்தமாக காலி பண்ணி விட்டுரும். அந்த ஏழரை சனி முடியறதுக்காடி காலி பண்ணி விட்டுரும். இது மாதிரிலாம் நிறைய பேருக்கு ராகு தசையில் நடந்திருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் தசை நடக்குது அப்படின்னாக்கா வேற எங்கேருந்து வேணால் தசை பண்ணட்டும், எந்த ராசியில் வேணால் இருக்கட்டும், ஆனால் தசை நடத்தக்கூடிய கிரகம் ராகு பகவான். அந்த ராகு பகவான் கோச்சார ரீதியாக ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், பொருளாதாரத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறார். அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகத்தை தன்னுடைய வீடு, அது குருவுடைய வீடு, அவர் வீட்டை குரு பார்க்கிறார். மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார் இந்த ராகு பகவான் தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு. திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை, தொழில் ரீதியாக கடன் பிரச்சனை, வேலை கிடைக்கல அப்படின்னா வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனியெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்க.
ஏழரை சனி முடிஞ்ச பிறகு தான் அவங்க வேலை போயிருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு குரு தசை. இந்த குரு ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த குரு தசை அப்படிங்கிறது பெரும்பாலும் அவயோக தசை தான் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் சனி பகவானுக்கு நட்பு கிரக தசை. இப்போ சனி பகவான் வந்து ஏழரை சனியாக வரும்போது உங்களை பாடாப்படுத்தியிருக்கும். நிறைய விரயங்கள், அதிகபட்சமாக பொருள் நஷ்டம், இடம் சார்ந்து பிரச்சனை, மன வாழ்க்கையில் பிரச்சனை, ஒரு சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, தொழிலில் வந்து நிறைய கஷ்டங்கள், தொழிலில் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறது. இந்த ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரயாதிபதினு சொல்லக்கூடியவர் கடனை கொடுத்துருப்பார். விரயம்னாக்கா செலவு. நீங்கள் எவ்வளோதான் முதலீடு போட்டாலும் சரி, அது அது வருமானமே வராது. ஆனால் வாங்கி வாங்கி அதை செலவு பண்ணிட்டு தான் இருப்பீங்க. தேவையில்லாத செலவு, தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத அலைச்சல், வேலை ரீதியாக அலைச்சல், மன வாழ்க்கையில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு சில பேர் பிரிஞ்சிருக்கிறது, இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தது. இது மாதிரி குரு தசையில பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ குரு உச்சமாக வரார். அந்த குரு உச்சமாக இருக்கக்கூடிய வீட்டை டச் பண்ணிட்டு அப்படியே ராசியில ஒரு பார்வை பார்த்துட்டு போவார் உங்க ராசிக்கு. இப்போ தன்னம்பிக்கை வரும். இதன் பிறகு நல்ல ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லலாம், நல்ல ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் அந்த அளவுக்கு வளர்ச்சி, நல்ல ஒரு தொழில் அமையப்போது, நல்ல ஒரு வேலை அமையப்போது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னாக்கா இப்போ அமையும். தொழிலில் வந்து ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி, அதாவது மருத்துவ செலவுகள் கொடுத்துட்டே வந்ததுனாக்கா அது எல்லாமே கம்மியாகும். திருமண வாழ்க்கையில் குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சுப விசேஷம் நடக்காமல் நிறைய பேருக்கு தடைப்பட்டிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஏழரை சனியில தான் சுப விசேஷமே நடக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, பசங்களுக்கு வந்து திருமணம் செய்யக்கூடிய ஒரு வயசுல இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு டக்கு டக்குன்னு திருமணம் நடந்துடும். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தால், நல்ல தசையாக இருந்துச்சுனாக்கா எல்லாருக்குமே குரு கெடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அது வந்து விரயம் கொடுக்கும். அதான் அந்த விரயம் வந்து சுப விரயமா அசுப விரயமா. அவரு பாபத்துவம் பெற்று இருந்தால், இதை சுபகிரகம்தான், பாபத்துவ அமைப்பில் இருந்தால் நிறைய நஷ்டங்களை கொடுத்துருக்கும், தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்துருக்கும். அதே சுபத்துவம் பெற்று இருந்தால் இருந்தாலும் இது அவயோக தசை அப்படிங்கிறதுனால செலவுகளை கொடுத்துருக்கும். அந்த எது செலவு அப்படின்னாக்கா திருமணம் பண்ணுறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, கையில் காசே தங்கியிருக்காது, ஆனால் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்த்துருப்பீங்க, இது மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கும். சுப விரயங்களை கொடுத்துருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி அந்த குரு பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால், மறைமுக சுப தோற்றத்தில் இருந்தால் நல்ல செலவுகளை கொடுத்துருக்கும். அப்படி இல்லை, அவர் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாரு, மோசமான கிரக சேர்க்கையில் இருக்கிறாரு, பாவ கிரக சேர்க்கையோடு இருக்காரு, அவர் வந்து சரியான ஒரு இடத்துல இல்லை, சரியான நட்சத்திரத்துல இல்லை, இந்த ராசிக்கும் வேற லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணத்துக்கும் அவர் சரியான ஒரு கிரக சேர்க்கையும் கிடையாது, அந்த நட்சத்திர இதுவும் கிடையாது அப்படின்னாக்கா நிறைய கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், இது மாதிரி உங்களுக்கு நிறைய சொல்ல முடியாத துயரங்களை கண்ணீர் வடிக்க முடியாத அளவுக்கு கொடுத்துருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். டோட்டலாகவே உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இடம் சார்ந்து நல்ல ஒரு லாபம். ஏன்னா ராசிக்கு மூணு குடைவர். நீங்கள் முயற்சி எதை பண்ணாலும் உங்களுக்கு தோல்வி கொடுத்தது இல்லையா? இப்போ முயற்சி எதை பண்ணாலும் வெற்றி கொடுக்கும். அடுத்த வருஷம் வரக்கூடிய குருடைய பயிற்சி இப்போ வருது. ஒரு மாதம் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வருஷம் நான் என்ன தரப்போறேன்னு சொல்லிட்டு போறார். கன்ஃபார்மாக மகர ராசியில் நான் எழுதி வச்சுங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த குருவுடைய பயிற்சிங்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி ரீதியாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஏற்றத்தை இந்த குரு தசையில் இருக்கிறவங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி சனி தசை, சனி தசையில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்லலை, அதிகப்படியான வலி அனுபவிச்சிங்க. ஏழரை சனியில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதுக்கு முன்னாடி சனி தசை ஆரம்பித்து ரொம்ப நல்லாவே இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி சனி தசை உங்களுக்கு வயசில் இருந்துச்சுனாக்கா சூப்பராக இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அந்த சனி தசையில் நீங்கள் எந்த தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம், எந்த கிரக புத்தி நடத்தக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி, அதாவது பத்து வருஷத்துல இருந்தாலும் சரி, பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருஷத்துல இருந்தாலும் சரி, இல்லைன்னா சனி தசை ஆரம்பித்து அஞ்சு வருடங்கள் கழித்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தா கூட சரி, அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சுலேருந்து வருமானம் கம்மியாயிருக்கும், உங்களுக்கு தொழில் ரொம்ப டவுன் ஆகிருக்கும், தொழில் விருத்தி இருந்திருக்காது, வளர்ச்சி இருந்திருக்காது, கடன் பிரச்சனை, சொல்ல முடியாத கஷ்டம். ஏன்னா ஒரு குடும்பத் தலைவராக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்றது தெரியும். அதே மாதிரி குடும்ப தலைவியும் வீட்டில் உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, இல்லை கணவன் இல்லை, இல்லை கணவன் இருக்காரு, அவர் ஒரு பக்கம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு, உங்களுக்கு ஏழரை இருக்குது அப்படின்னா நடக்குது அப்படின்னா அவங்களுக்கும் வருமானத்தை கம்மி பண்ணியிருக்கும். இது மாதிரி ஏன்னா ஒரு பக்கம் வருமானம் வரல, இன்னொரு பக்கம் வருமானம் வருதுன்னா பரவாயில்ல, ரெண்டு பேருக்குமே அந்த அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அவருக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு தசையில் வேற தசையாக இருந்தால் கூட வருமானம் வேலை வாய்ப்பெல்லாம் கம்மியாக இருக்கும். அப்படி தான் பண்ண அந்த சனி பகவான் வீட்டில் வருமானத்தை ப விடாது. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி முடிஞ்ச பிறகும் ஆறாம் இடத்துக்கு குரு போயிட்டார். இப்போ ஏழரை சனி விடுதலையாகி எனக்கு எப்படி இருக்குது, ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குது, இன்னமும் ஏழரை சனி விடுதலையான மாதிரியே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா ஒரு ஆறு மாதம் எக்ஷன் ஆகும். அந்த ஆறு மாதம் எக்ஷன் ஆன பிறகு அந்த ஆறு மாதம் முடியுது அப்படின்னா இப்போ குருடைய பயிற்சி ஒரு ராசிக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். சனி பகவான் தசையில இப்போ கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கிளியரா சொல்லணும் அப்படின்னாக்கா சனியுடைய தசையில ரொம்ப கஷ்டப்பட்ட நலிவுற்று இருந்த மக்கள் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி தசையில அந்த அளவுக்கு வளர்ச்சி பார்க்க போறீங்க.
திருப்தியான வாழ்க்கை அமைய போது சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, சனி பகவான் தசையில் என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ இதுக்கு முன்னாடி, அதாவது ஏழரை சனிக்கு முன்னாடி எப்படி சனி தசை இருந்தது, இல்லை ஏழரை சனிக்கு ஆரம்பிக்கவும் சனி தசை ஆரம்பிக்கவும் கரெக்டாக இருக்கும். அந்த டைமில் கூட எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது, அதாவது ஏழரை சனியும் சனி தசையும் சேர்ந்தே எனக்கு கஷ்டப்பட்டுச்சு அப்படின்னா இப்போ ஏழரை சனி விடுதலை ஆகிப்போச்சு. இப்போ குரு பார்வை கிடைக்குது அப்படின்னாக்கா இப்போ சனி தசை உங்களுக்கு நல்லது பண்ணும். ஏன்னா ராசியாதிபதி அப்படின்றதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த குருடைய பெயர்ச்சியானது. மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயதுல சனி பகவான் தசை வந்தாலும் சரி, ஏன்னா இப்ப தசா நடத்தக்கூடிய கிரகம் வக்கரமா இருந்தாலும் வக்கர நிவர்த்தியான பிறகும் குருடைய பார்வை இருக்கு. இப்ப சனியோட வீட்டுக்கும் இருக்கு, சனிக்கும் இருக்கு. தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் தசாபுத்தி ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நன்றி.